ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நம. அத Srimad Bhagavad Gita. Srimad Bhagavad Gita 17வது அத்தியாயம். ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம். அர்ஜுனன் சொல்லுகிறான், கண்ணா, சாஸ்திர விதியை மீறி ஆனாலும் நம்பிக்கையுடன் வேள்வி செய்வோர்க்கு என்ன நிலை கிடைக்கின்றது? ஒளி நிலையா, கிளர்ச்சி நிலையா அல்லது இருள் நிலையா? அதாவது சத்வமா, ரஜசா அல்லது தமசா? ஸ்ரீ பகவான் கூறுகிறார், அர்ஜுனா, ஜீவர்களிடம் இயற்கையால் நம்பிக்கை மூன்று வகையாக தோன்றுகிறது. அவை சாத்விகம், ராஜசம், தாமசம் என. அதை கேள். பாரதா, யாவருக்கும் தம் தம் உள்ளியல்புக்கு ஏற்றபடியே நம்பிக்கை அமைகின்றது. மனிதன் சிரத்தை மயமானவன். எவன் எந்த பொருளில் நம்பிக்கையுடையவனோ அந்த பொருளே தான் ஆகின்றான். ஒளி இயல்புடையோர் வானவர்க்கு வேள்வி செய்கின்றனர். ரஜோகுணமுடையோர் யக்ஷர்களுக்கும் ராட்சசருக்கும் வேள்வி செய்கிறார்கள். மற்ற தமோ குணமுடையோர் பிரேத பூத கணங்களுக்கு வேள்வி செய்கிறார்கள். சாஸ்திர நியமத்தை மீறி டம்பமும் அகங்காரமும் உடையவராய் விருப்பத்திலும் விழைவிலும் சார்பற்றவர்களாய் கோரமான தவம் செய்கின்றார்கள். இங்கனம் அறிவு கெட்டோராய் தம் உடலிலுள்ள பூத தொகுதிகளையும் அகத்திலுள்ள என்னையும் வருத்துகிறார்கள். இவர்கள் அசுர நிச்சயமுடையோர் என்று உணர். ஒவ்வொருவருக்கும் பிரியமான உணவும் மூன்று வகைப்படுகின்றது. வேள்வியும் தாபமும் தானமும் அவ்வாறே மும்மூன்று வகைப்படுகின்றன. அவற்றின் வேற்றுமையை என்னிடம் கேள்.
உயிர், சக்தி, பலம், நோயின்மை, இன்பம், பிரீத்தி இவற்றை மிகுதிப்படுத்துவன, சுவையுடையன, குழம்பாயின, உறுதி உடையன, உளம் உகந்தன. இவ்வுணவுகள் சத்துவ குணம் உடையோருக்கு பிரியமானவை. கசப்பும் புளிப்பும் உப்பும் உரைப்பும் மிகுந்தன. மேலும் அதிக சூடு கொண்டன, உலர்ந்தன, எரிச்சலுடையன. இவ்வுணவுகளை ரஜோகுணமுடையோர் விரும்புவர். இவை துன்பத்தையும் துயரையும் நோயையும் விளைவிப்பன. பழையது, சுவையற்றது, அழுகியது, கெட்டுப்போனது, எச்சில், அசுத்தம் இத்தகைய உணவு தமோ குணமுடையோருக்கு பிரியமானவை. பயனை விரும்பாதவர்களாய் வேள்வி புரிதல் கடமை என்று மனம் தேறி விதிகள் சொல்லியபடி இயற்றுவாரின் வேள்வி சத்துவ குணமுடையது. பயனை குறித்தது எனினும் ஆடம்பரத்துக்கெனினும் செய்யப்படும் வேள்வி ராஜசம் என்று உணர் பாரதிற் சிறந்தாய். விதி தவறியது, பிறர்க்குணவு தராதது, மந்திரமற்றது, தட்சிணையற்றது, நம்பிக்கையின்றி செய்யப்படுவது இத்தகைய வேள்வியை தாமசம் என்பார். தேவர், அந்தணர், குருக்கள், அறிஞர் இவர்களுக்கு பூஜை செய்தல், தூய்மை, நேர்மை, பிரம்மச்சரியம், கொல்லாமை இவை உடம்பை பற்றிய தவம் எனப்படும். சினத்தை விளைவிக்காததும் உண்மையுடையதும் இனியதும் நலம் கருதியதுமாகிய சொல்லல், கல்வி பயிற்சி ஆகியவை வாக்கினால் செய்யப்படும் தவம் எனப்படும். மன அமைதி, மகிழ்ச்சி, மௌனம், தன்னை கட்டுதல், எண்ணத்தில் தூய்மை இவை மனதினால் செய்யப்படும் தவம் எனப்படும்.
பயனை விரும்பாத யோகிகளால் மேற்கூறிய மூன்று வகைகளிலும் உயர்ந்த நம்பிக்கையுடன் செய்யப்படும் தவம் சாத்விகம் எனப்படும். பிறரது மதிப்பையும் பெருமையையும் பூஜையையும் நாடி செய்வதும் ஆடம்பரத்துக்காக செய்வதுமாகிய தவம் ராஜச தவம் எனப்படும். அது நிலையற்றது, மேலும் உறுதியற்றது. மூடக் கொள்கையுடன் தன்னைத்தான் துன்பப்படுத்திக் கொண்டு செய்வதும் பிறரை கெடுக்குமாறு செய்வதுமாகிய தவம் தாமச தவம் எனப்படும். கொடுப்பது கடமையென்று கருதி கைமாறு எதிர்பார்க்காமல் தகுந்த இடத்தையும் காலத்தையும் பாத்திரத்தையும் நோக்கி செய்யப்படும் தானத்தை சாத்விக தானம் என்பர். கைமாறு எதிர்பார்த்தும் பயனை கருதியும் கிலேசத்துடன் கொடுக்கப்படும் தானத்தை ராஜச தானம் என்பர். தகாத இடத்தில் தகாத காலத்தில் தகாதார்க்கு செய்யப்படுவதும் மதிப்பின்றி இகழ்ச்சியுடன் செய்யப்படுவதுமாகிய தானம் தாமச தானம் எனப்படும். ஓம் தத் சத் என்ற மும்மை பெயர் பிரம்மத்தை குறிப்பது என்பர். அதனால் முன்பு பிராமணங்களும் வேதங்களும் வேள்விகளும் வகுக்கப்பட்டன. ஆதலால் பிரம்மவாதிகள் விதிப்படி புரியும் வேள்வி, தனம், தவம், தானம் என்ற கிரியைகள் எப்போதும் ஓம் என்று தொடங்கி செய்யப்படுகின்றன. தத் என்ற சொல்லை உச்சரித்து பயன் கருதாமல் பல வகைப்பட்ட வேள்வியும் தவமும் தானமுமாகிய செய்கைகள் மோட்சத்தை விரும்புவோரால் செய்யப்படுகின்றன. சத் என்ற சொல் உண்மை என்ற பொருளிலும் நன்மை என்ற பொருளிலும் வழங்கப்படுகிறது. பார்த்தா புகழ்தற்குரிய செய்கையை குறிப்பதற்கும் சத் என்ற சொல் வழங்கப்படுகிறது.
வேள்வி, தவம், தானம் இவற்றில் உறுதியான நிலையும் சத் என சொல்லப்படுகிறது. பிரம்மத்தின் பொருட்டாக செய்யும் செயலும் சத் என்றே சொல்லப்படும். சிரத்தையில்லாமல் செய்யும் வேள்வியும் தானமும் தவமும் கர்மமும் அசத் எனப்படும். பார்த்தா, இவை மறுமையிலும் பயன்படாது, இம்மையிலும் பயன்படாது. ஓம் தத் சத். பிரம்ம வித்யை யோக சாஸ்திரம் உபனிஷத்து எனப்படும் ஸ்ரீமத் பகவத் கீதையாகிய ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலில் ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம் என பெயர் படைத்த 17ஆம் அத்தியாயம் நிறைவுற்றது. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.